இந்த முறை அமெரிக்காவில் ட்ரம்ப் தலைமையிலான ஆட்சி தான் இருக்கணும், ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்ற ஒரு மசோதாவை ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கிறாரு. எலன் மஸ்க்கு அவருடைய சொத்தை விற்கணும் அப்படின்னா கூட அதிகமான வரி செலுத்தி தான் அவருடைய சொத்துக்களை விற்க முடியும். இந்த மசோதா வந்து மிகவும் அருவருப்பான கீழ்த்தரமான ஒரு மசோதா அப்படின்னு தன்னுடைய சோசியல் மீடியாவில் இந்த மசோதா பற்றி விமர்சனம் செஞ்சிருந்தார். தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு அதிபராக்கி இப்படி உட்கார வச்சோம்னா அவர் நம்மளுக்கு எதிராகவே இப்படி வந்து நிற்கிறாரே அப்படின்ற வேதனையில் இருக்கிறாரு Musk.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
A B P Nadu நேயர்களுக்கு வணக்கம். நான் சாய் ஜெகதீஷ். இன்னைக்கு ஹாட் டாபிக்காக இருக்கிறது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் உலக கோடீஸ்வரர்களில் ஒருவரும் டெஸ்லா நிறுவனத்தினுடைய நிறுவனருமான எலன் மஸ்கிற்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை தான். இந்த பிரச்சனைக்கு யார் காரணம், இந்த பிரச்சனை எங்கிருந்து ஏற்பட்டுச்சு அப்படின்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்காவோட அதிபராக இரண்டாவது முறையாக donald trump தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் எலன் மஸ்க் தான். ஏன் அப்படின்னா எலன் மஸ்க் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்புக்கு நிதியாக மூவாயிரம் கோடி ரூபாயை கொடுத்திருக்கிறாரு. அதோட ட்ரம்புக்கு ஆதரவான பல்வேறு கருத்துக்களை தன்னுடைய சமூக வலைதள பக்கமான எக்ஸில் பதிவு செஞ்சு அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் அப்போ அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருந்த ஜோ பைடன் மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சார். எந்த நிலையிலையும் அவங்களுடைய கட்சி மீண்டும் அமெரிக்காவில் ஆட்சியை பிடித்து விடக்கூடாது, இந்த முறை அமெரிக்காவில் ட்ரம்ப் தலைமையிலான ஆட்சி தான் இருக்கணும், அப்போதான் அமெரிக்கர்கள் எல்லாருமே சந்தோஷமாக வாழ முடியும், அப்போ தான் நாம் இங்கே தொழில் பண்ண முடியும் அப்படின்றதுக்காகவே ட்ரம்புக்கு வெளிப்படையாகவே இவர் உதவி பண்ணது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில தான் டொனால்டு ட்ரம்புக்கும் எலன் மஸ்குக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டு இவங்களுடைய உறவுல முறிவே ஏற்பட்டுருச்சு. இந்த மோதல் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட செனட் சபையில் ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்ற ஒரு மசோதாவை ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கிறாரு. இது செனட் சபையில் விவாதத்தில் இருக்குது. இருந்தாலும் இந்த மசோதா கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மசோதா மொத்தமாக மூணு புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் முந்நூற்றி பத்து லட்சம் கோடி வரி குறைப்புகளை வழங்குறதோட சுகாதாரம் மற்றும் மின் வாகன துறைகளில் சலுகைகளை குறைக்கும்படியும் அமைக்கப்பட்டிருக்கு. இதனால கடுப்பான மஸ்கு இந்த மசோதா வந்து மிகவும் அருவருப்பான கீழ்த்தரமான ஒரு மசோதா அப்படின்னு தன்னுடைய சோசியல் மீடியாவில் இந்த மசோதா பற்றி விமர்சனம் செஞ்சிருந்தாரு. முதல்ல ஒன் பிக் பியூட்டிஃபுல் அப்படின்ற இந்த மசோதா என்னெல்லாம் செய்யும் அப்படின்றத சொல்றேன். அதாவது இந்த மசோதா மூலமா மின் வாகன சலுகைகள் எல்லாமே குறைக்கப்படும். மின் வாகன வரி கழிவுகள் இப்போ அமெரிக்க அரசால வழங்கப்பட்டு இருக்கு. இப்போ ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கிற இந்த மசோதா மூலமா மின் வாகன உற்பத்தியில கோலோச்சிட்டு இருக்கிற எலன் மஸ்குக்கு மிகப்பெரிய பாதிப்பாக அமையும். அதோட புதுசாக கொண்டு வந்திருக்கிற இந்த மசோதாவில் corporate minimum tax, offshore income tax அப்படின்ற விதிகளும் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதன் மூலமா அமெரிக்க வரி சட்டம் கடுமையாக்கப்பட்டிருக்கிறதால வெளிநாடுகளில், அதாவது சிங்கப்பூர், அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் மஸ்க் பதிவு செஞ்சிருக்கிற நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இது அமையும். மூணாவதாக ஆர்என்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் திட்டங்களுக்கும் வருமான வரி சலுகை குறைக்கப்பட்டிருக்கு. இதனால் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் ஈடுபடக்கூடிய எலன் மஸ்கிற்கு சொந்தமான நிறுவனங்கள் மிகப்பெரிய பாதிப்படையும். அதே மாதிரி இந்த மசோதா மூலமாக கேபிட்டல் கெயின் டாக்ஸும் உயர்த்தப்படும். உலகத்திலேயே பங்குகள் மூலமாக அதிக சொத்துக்களை வச்சிருக்கக்கூடிய எலன் மஸ்க்கு அவருடைய சொத்தை விற்கணும் அப்படின்னா கூட அமெரிக்க அரசுக்கு அவர் அதிகமான வரி செலுத்தி தான் அவருடைய சொத்துக்களை விற்க முடியும். இப்படி மஸ்கோட ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தையுமே க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் இப்போ இந்த ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்ற மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கு. அதனால தான் ட்ரம்புக்கும் மஸ்குக்கும் இடையில இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இப்படியே இந்த பிரச்சனை தொடரும் பட்சத்தில் அது அரசியல் மட்டும் இல்லாமல் தொழில்நுட்பத்திலையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நிலையில தான் ட்ரம்ப் மேலே எலன் மஸ்க் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாரு. தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு அதிபராக்கி இப்படி உட்கார வச்சோம்னா அவர் நம்மளுக்கு எதிராகவே இப்படி வந்து நிற்கிறாரே அப்படின்ற வேதனையில் இருக்கிறாரு மஸ்க். இதன் தொடர்ச்சியாக என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.